Hello friends, welcome to Mama with Annakkili YouTube channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் ரொம்ப நல்லா இருக்கோங்க. நம்மளோட 60 days weight loss சேலஞ்சில் இன்றைக்கி வெற்றிகரமாக டே 5ல் இருக்கும். எல்லாரும் கரெக்டாக வெயிட் லாஸ் பண்ணிட்டு இருக்கீங்களா அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். நான் ரொம்ப ஸ்ட்ரிக்டாகவே இறங்கியிருக்கேங்க. ஏன்னா லாஸ்ட் டைம் தீபாவளி வந்துருச்சு அப்படிங்கிறதுனால நம்மளால் கரெக்டாக கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ண முடியல. இந்த டைம் நல்ல ஒரு வெயிட் லாஸ் ரிசல்ட்டை கொடுக்கணும் அப்படிங்கிறதுனால நான் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாகவே ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். மார்னிங் எழுந்த உடனே டீடாக்ஸ் வாட்டருக்கு மல்லியை கொதிக்க வச்சு தாங்க எடுத்திருக்கேன். இதில் தைராய்டு நல்லாவே கண்ட்ரோல் ஆகுது. தைராய்டோட மாத்திரையோட அளவு வந்து 3 மாதத்துக்கு முன்னாடி நான் வந்து 125 வந்து பவர் போட்டுட்டு இருந்தேன். இப்போது 3 மாதம் ஸ்ட்ரிக்டாக வந்து இதை ஃபாலோ பண்ணி டேப்லெட்டை கரெக்டாக ஃபாலோ பண்ணுறது, டீடாக்ஸ் வாட்டர் கரெக்டாக ஃபாலோ பண்ணுறது, இதெல்லாம் ஃபாலோ பண்ணி 75க்கு வந்துட்டு டாக்டர் வந்து எனக்கு வந்து குறைச்சி கொடுத்துருக்காங்க. ரொம்பவே ஹாப்பியாக இருந்தது. இதை நான் இன்னுமே வந்து லெவலை வந்து குறைக்கணும், அதுதான் என்னோடய மோட்டிவே. அப்படி தான் வந்து நான் வந்து தைராய்டோட அளவை குறைச்சிட்டு வெயிட் லாஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா மேக்ஸிமம் தைராய்டு அதிகமாக இருந்துச்சு, நம்ம பவர் கொஞ்சம் அதிகமாக போடுற நிலைமை இருந்தோம் அப்படின்னாலே நம்மளுக்கு வந்து வெயிட் வந்து குறையிறதுக்கு வாய்ப்பே இல்லை. தைராய்டை நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ கம்மி பண்ணுறோமோ அவ்வளோக்கு எவ்வளோ நம்மளுக்கு வெயிட்டும் வந்து லாஸ் ஆகும். முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து மல்லி தண்ணி தாங்க குடிச்சிட்ருக்கேன் தைராய்டுக்காக. ஓகேவா? மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்துட்டு இன்றைக்கி தோசை, அப்புறம் வந்து குருமா, எல்லாமே வந்துட்டு லெஃப்ட் ஓவர் ஃபுட்டு தான் இன்றைக்கி. நேற்று காலையில் வந்து இட்லிக்கு தக்காளி சட்னி வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் நைட்டு வந்துட்டு பூரிக்கு வந்து மசாலா கேட்டிருந்தாங்க. சாரி, சப்பாத்திக்கு வந்து மசாலா கிழங்கு கேட்டிருந்தாங்க. மசாலா கிழங்கு வந்து வச்சுருந்தேன். இம்புட்டு செஞ்சுட்டு நான் மிதம் இருந்ததுன்னு சொல்லி ஃப்ரிட்ஜில் தூக்கி வச்சுட்டேன். ஆனால் லெஃப்ட் ஓவர் ஃபுட்டை பசங்களுக்கு கொடுக்காத, வேண்டாம், சளி பிடிச்சிருக்கு, ஃப்ரிட்ஜில் வச்சு கொடுக்காதுன்னு அந்த மனுஷன் ஒரே டார்ச்சர். சரி வேண்டாம்ப்பா, நீங்கள் யாருமே சாப்பிட வேணாம், செஞ்சது வீணாக போயிடுச்சு, இதை தூக்கி கொட்டுறதுக்கும் எனக்கு மனசு இல்லை. எவ்வளோ தக்காளி போட்டு எவ்வளோ போட்டு நம்ம செஞ்சுருக்கோம், உட்காந்து செய்கிறவங்களுக்கு தானே தெரியும். அதனால் நீங்கள் யாருமே சாப்பிட வேணாம், நான் மட்டும் சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நானும் அம்மாவும் மட்டும் இன்றைக்கி அந்த லெஃப்ட் ஓவர் குருமாவையும் தக்காளி சட்னியவும் எடுத்து வச்சு சாப்பிட்டுக்கிட்டோம். மதியத்துக்கு வந்து கொஞ்சம் மீன் இருந்தது, அதை மட்டும் அப்படியே ஃப்ரை பண்ணிவிட்டு சுட சுட ரசம் வச்சுக்கலாம். ஏன்னா கொஞ்சம் அப்படியே மூக்கெல்லாம் ஒரு மாதிரி கனகனன்னு இருந்துச்சு, அப்புறம் ஒரு மாதிரி கோல்டு இருக்கிற மாதிரி இருந்துச்சு. அதுக்கு நல்ல சுட சுட நல்ல மிளகு ரசம் வச்சு குடித்தா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுனால மீனை ஃப்ரை பண்ணிவிட்டு மிளகு ரசம் தாங்க இன்றைக்கி வச்சேன். மேக்ஸிமம் வந்து நம்ம ஃப்ரை ஐட்டங்களை அவாய்ட் பண்ணுறது ரொம்பவே பெஸ்ட்டு. ஃப்ரை ஐட்டங்கள் எடுத்துக்காமல் இருக்கிறது வெயிட் லாஸுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். மேக்ஸிமம் வந்து ஃப்ரை ஐட்டங்களை அவாய்ட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஃபிஷ்ஷு, சிக்கன் இந்த மாதிரி வீட்டில் பண்ணுறதை தவிர்த்து இதில் கூட 1 2 அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. மற்றபடி கடையில் வாங்குறது சிப்ஸு, பப்ஸு, வடை, பஜ்ஜி, போண்டா அந்த மாதிரி ஆயில் ஃப்ரை ஐட்டங்களை மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணிக்கிட்டு வீட்டில் செஞ்ச இந்த மாதிரியான பொருட்களை நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். அதுலேயுமே ஃபிஷ்ஷாக இருந்தால் 1, 1க்கு மேலே 2 கூட வேணாம். என்னை மாதிரி ஓவர் வெயிட் உள்ளவங்க 1 ஓகே, கொஞ்சம் நார்மலான மீடியம் வெயிட் உள்ளவங்க வந்துட்டு ஒரு 2 எடுத்துக்கோங்க. அப்புறம் பீட்ரூட் பொரியல் பண்ணேங்க. பசங்களுக்கு ஸ்கூலுக்கு வச்சு கொடுத்து விட்ட வெண்டைக்காய் பொரியலுமே மீதம் இருந்தது, அதில் கொஞ்சத்தை எடுத்து வச்சுக்கிட்டாச்சு. இப்படி தான் வந்து இன்றைக்கி லஞ்சை வந்து நான் கொண்டுட்டு போனேன். ஒரு சிஸ்டர் வந்து நீங்கள் வாக்கிங் போகும்போது உங்களுக்கு இளைக்கலையா, எனக்கு வந்து வாக்கிங்கே என்னால் போக முடியல, எனக்கு காலெல்லாம் வலிக்குது அப்படின்னு சொன்னாங்க.
எனக்குமே நம்ம ஓவர் வெயிட் இருக்கும் இல்லையா, அதனால கண்டிப்பாக கால் வலி இருக்க தான் செய்யும் சிஸ்டர். கால் வலி இல்லாமல் இருக்காது. ஆனால் கொஞ்சம் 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 நீங்கள் பழகுங்க. பழக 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 கண்டிப்பாக உங்களாலையும் நடக்க முடியும். நீங்கள் ஐயோ கால் நடந்தோன்னா கால் வலிக்குது கால் வலிக்குதுன்னு நீங்கள் நடக்காமலே இருந்தீங்கன்னா உங்களால் டயட்டால் மட்டும் ரொம்ப வந்து ஒரு நல்ல ஒரு ரிசல்ட்டை வந்து கண்டிப்பாக கொடுக்க முடியாது. உங்களால் எவ்வளோ தூரம் நடக்க முடியுதோ அவ்வளோ தூரம் மட்டும் நடங்க. அதுக்காக மல்லு கட்டிக்கிட்டு நாம் நடக்கணும் நடக்கணும் நடக்கணும்னு சொல்லி நீங்கள் நடந்துக்கிட்டே இருக்க வந்து வேண்டாம். ஒரு நாளைக்கு ஒரு 15 மினிட்ஸ் ஆஃப் அன் ஹவர் போகிற இடத்துல ஒரு 15 மினிட்ஸ் நடங்க. அந்த மாதிரி வந்து நீங்கள் நடந்து வந்து கொஞ்சம் ட்ரை பண்ணிக்கோங்க. அப்புறம் ஒரு சிஸ்டர் வந்து எனக்கு ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குது, அதனால என்னால் நடக்க முடியாது, டாக்டர் ஏதோ நடக்கக்கூடாது சம்திங் சொல்லியிருக்காங்க, என்னன்னு தெரியல, ஏதோ முதுகில் ஏதோ ப்ராப்ளம் அந்த மாதிரி சொல்லியிருந்தாங்க, எனக்கு மறந்துருச்சு. கொஞ்சம் அந்த மெசேஜை நான் இன்னும் ரீட் பண்ணலை, அதாவது ரீட் பண்ணது மறந்துருச்சு, ஒரு 2-3 நாள் ஆயிடுச்சு. அதனால் நீங்கள் சிஸ்டர் வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து நடக்க வேணாம். நீங்கள் டயட் மூலியமாகவே கண்டிப்பாக உங்களால் வந்து வெயிட் லாஸ் பண்ண முடியும். என்ன ஒன்று கொஞ்சம் வாய் கட்டணும். 102 கிலோ சம்திங் இருக்கேன், ஆனால் முதுகு டிஸ்கில் ஏதோ ப்ராப்ளம் இருக்குது, அதனால் நடக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்கன்னு சொன்னாங்க. நீங்கள் வந்து ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணி டாக்டரோட பேச்சை மீறி நீங்கள் வந்து நடக்க வேண்டாம் சிஸ்டர். கண்டிப்பாக நீங்கள் வந்து டயட்லேயே வெயிட் லாஸ் பண்ணுங்கள். அதையுமே வந்து டயட்டை கொஞ்சம் கரெக்டாக எடுத்துக்கோங்க, நிறைய தண்ணி குடிங்க, அதெல்லாம் கொஞ்சம் ஃபாலோ பண்ணிங்கன்னா இப்போ ஒரு மாதத்துக்கு நீங்கள் 5 கிலோ குறைக்கிற இடத்துல ஒரு 2 கிலோ குறைக்கலாம். தாராளமாக 2 கிலோ வந்து டயட்டால் குறைக்கலாம். நான் வந்து வாக்கிங் போக முடிஞ்சவங்க கண்டிப்பாக வாக்கிங் போங்க. அந்த சிஸ்டருக்கு வந்து நடக்க முடியாத சூழ்நிலையில் ஓகே அப்படிங்கிற மாதிரி நம்ம டயட்டை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். கம்மியான வெயிட்டை வந்து குறைச்சிக்கோங்க. மினிமமாக கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம குறைச்சிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறோம். பட் நடக்க முடிஞ்சவங்க கண்டிப்பாக ஒரு நாளைக்கு morning 20 minutes, evening 20 minutes, 1 hour base பண்ண முடியலை அப்படின்னாலும் மார்னிங் ஆர் ஈவினிங் எந்த டைம் நீங்கள் ஃப்ரீயாக இருக்கீங்களோ, எந்த டைம் உங்களுக்கு ரெஸ்ட் கிடைக்குதோ அந்த டைமில் நீங்கள் கண்டிப்பாக நடந்துக்கோங்க. மதியானம் லஞ்சுக்கு சுட சுட சாதமும் ரசம் வச்சு, அப்புறம் பீட்ரூட் பொரியல் வெண்டைக்காலாம் வச்சு நல்லாவே ஃபில்லிங்காக மீனெல்லாம் வச்சுவே சாப்பிட்டாச்சுங்க. ஈவினிங் வித்தவுட் சுகரில் ஒரு டீ மட்டும் எடுத்துக்கிட்டேன். அதுவுமே வந்துட்டு கொஞ்சம் திக்காக குடிக்க வேண்டாம்னு சொல்லி கொஞ்சம் தண்ணியான டீயாகவே எடுத்துக்கிட்டேன். அதாவது 50 பாலுக்கு 50 தண்ணின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி வந்து எனக்கு நான் எடுத்துக்கிட்டேன். அந்த மாதிரி தான் டீ குடித்தேன். அதுவும் சுகர் சுத்தமாகவே கிடையாது, சுத்தமாக அவாய்ட் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் ஈவினிங் வந்து பசங்களெல்லாம் வந்து படத்துக்கு கூட்டிகிட்டு போகணுன்னு சொல்லி ஒரு அடம் பண்ணாங்க. ஏன்னா கண்டினியூஸாக வந்து அவங்களுக்கு கிளாஸு அது இதுன்னு இருந்தது. அப்புறம் பாப்பாவுக்கும் உடம்பு சரியில்லாமல் ஒரு மாதிரி ரொம்ப என்ன சொல்கிறது, ஹாஸ்பிட்டலுக்கும் வீட்டுக்கும் அந்த மாதிரி அலைஞ்சு அலைஞ்சு ஒரு மாதிரி போர் ஆகிட்டாங்க. எங்கேயாவது வெளியில் கூட்டிகிட்டு போயிட்டு வாங்கம்மான்னு சொன்னாங்க. அப்புறம் நானுமே வந்து கார்ட்டூன் சேனலுக்கு வீடியோ எடுத்து மைண்டெல்லாம் ஒரு மாதிரி இருக்குது, சரி வாங்க இன்றைக்கி மூவி போகலாம் அப்படிங்கிறது மாதிரி நாங்களும் கிளம்பி மூவிக்கு வந்துட்டோங்க. மூவி வந்தால் ஒரு விஷயம் என்னென்னா, அந்த பசங்க அடம் பண்ணுறது, சாக்லேட் வேணும் பிஸ்கெட் வேணுங்கிறத தாண்டி ஐஸ்கிரீம் ஐஸ்கிரீம்னு சொல்லி அடம் பண்ணுவாங்க. இப்போ தான் வந்து ஃபீவர் எல்லாம் சரியாகி வந்திருக்கோம். அதனால் ஐஸ்கிரீம் கண்டிப்பாக கிடையாது, ஐஸ்கிரீமை தவிர வேறு ஏதாவது கேளுங்க அப்படிங்கிறது மாதிரி சொல்லிட்டு இருந்தேன்.
ஆ,
And popcorn and Fanta.
Fanta கிடையாது, ஃபேண்டா கிடையாது இல்லப்பா, Fanta கிடையாது.
Fanta, Fanta, Fanta. Popcorn வேணும் போடுவேன்.
எனக்கு கேக் இது
அம்மா கேக்கு.
கேக் இது
சரி, பிளாக் ஃபாரஸ்ட். சரி, பிளாக் ஃபாரஸ்ட்.
கேக்.
ஏதாச்சும் எது வேணாலும்.
கேக்கு.
எனக்கு பாப்கார்னும் பிளாக் ஃபாரஸ்ட்.
கூல் ட்ரிங்க்ஸ் தவிர எது வேணா வாங்கிக்கோ.
அதான் ஐஸ்கிரீம் வேணாம் எனக்கு.
ஐஸ்கிரீம் இருக்கா? ஐஸ்கிரீம் போட்டால ஐஸ்கிரீம்.
பாப்கார்னும் அப்புறம் இது
ஐஸ்கிரீம் தவிர வேற என்ன வேணாலும்.
அம்மா அம்மா அம்மா, எனக்கு வந்து கேக் இருக்குல்ல, இது பிளாக் ஃபாரஸ்ட்.
வெளியில் கூட்டிகிட்டு வர்றதுக்கு ஒரு மிகப்பெரிய பயமே இதுதாங்க.
சரி வாங்க.
கேக்
அந்த மனுஷன் வீட்டுக்குள்ளேயே ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து பண்ணு, ஃப்ரிட்ஜில் வச்சது கொடுக்காத, மாவை 2-3 நாளைக்கு மேலே ஆட்டி வைக்காத, இன்னைக்கு ஆட்டிட்டு நாளைக்கே மாவை முடிச்சிடு, அதை தூக்கி தண்ணிக்குள்ளே வை, ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்காதேன்னு ஒவ்வொன்றா பக்குவமான சொல்லிட்டு இருக்காரு.
எனக்கு.
அவங்களுக்கு இருக்கிற லெஃப்ட் ஓவர் ஃபுட்டெல்லாம் எடுத்து நான் தின்னுட்டு இருக்கேன். ஆனால் இங்கே வந்து இதுங்க வெளியில் என்னென்ன ஆடுதுன்னு பாருங்களேன். ஐஸ்கிரீம் வேணும், கேக் வேணும், அது வேணும், கூல்ட்ரிங்க்ஸ் வேணும், ஃபேண்டா வேணும்னு கண்டதையும் இந்த நிக்கில் தான் கேட்டு அடம் பண்ணிட்டு இருப்பான்.
அம்மு இங்க பாரு அம்மு.
அவனை பார்த்து பாப்பாவான பண்ணிட்டு இருப்பாங்க.
சரி பரவாயில்ல.
எல்லாரையும் சமாளித்து லாஸ்ட்டாக வந்து பாப்கார்ன் மட்டும்தான், சாப்பிட்டா சாப்பிடுங்க, இல்லைன்னா கிளம்புங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியாச்சு.
அம்மு நீ என்ன சொல்லியிருக்க?
அப்புறம் எனக்கு வந்து பாப்கார்ன் வேணாம், ஒரு மாதிரி அடைக்கிறது மாதிரி இருக்குங்க பாப்கார்ன் மேக்ஸிமம் எனக்கு அந்த, ஏன்னா எல்லா பக்கமும் க்ளோஸ்டாகி இருக்கும்போது பாப்கார்ன் நான் கொஞ்சம் அதிகமாக சாப்பிட்டேன் அப்படின்னா எனக்கு அடைக்கிற மாதிரி இருக்கும், அந்த மாதிரி ஒரு ஃபீல் ஆகும். அதனால் நான் வந்து சாண்ட்விச் சாப்பிட்டுக்கிறேன், நைட்டு டின்னரை வந்து இதோட முடிச்சுக்கிறேன் அப்படிங்கிறது மாதிரி வெஜ்ஜு சாண்ட்விச் தான் நைட்டுக்கு வந்து சாப்பிட்டேன். அதில் ஒரே ஒரு வெஜ்ஜு சாண்ட்விச், அதோட இன்றைக்கி டின்னரை வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சுங்க. இப்படி தான் இன்றைக்கி டே எங்களுக்கு போச்சு. உங்களுக்கு நிறைய டவுட்ஸ் இருக்குது, கமெண்டில் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. அந்த டவுட்ஸ் எல்லாமே நான் வந்து கண்டினியூஸாக எழுதி வச்சுட்டே தான் சிஸ்டர் வந்துட்டுருக்கேன். கண்டிப்பாக அது எல்லாத்துக்கும் நான் வந்து ஒரு கரெக்டான சொல்யூஷன் சொல்கிறேன். இந்த ஒரு சாண்ட்விட்சை சாப்பிட்டாலும் வீட்டுக்கு வந்துட்டு ஒரு 15லேருந்து 20 மினிட்ஸ் வரைக்கும் நான் வந்து வீட்டுக்குள்ளேயே வந்து வாக் பண்ணேன். அதுக்கப்புறம் தான் படுக்கிறதுக்கே போனேன். தூங்க போகிறதுக்கு முன்னாடி டெய்லியுமே ஒரு பெரிய கிளாஸ் அளவுக்கு சுடு தண்ணி, தூங்க போகிறீங்க அப்படின்னா ஒரு 15 மினிட்ஸ்க்கு முன்னாடி ஒரு பெரிய கிளாஸில் வார்ம் வாட்டராக குடிச்சுக்கோங்க. அந்த மாதிரி குடிச்சிட்டு படுத்தீங்க அப்படின்னா அன்னைக்கு டேக்குள்ள சாப்பாடு வந்து உங்களுக்கு செரிமானம் ஆகிறதுக்கு ஈஸியாக ஹெல்ப் பண்ணும். இந்த மாதிரி தான் நான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மாமா வித் அன்னக்கிளி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். எல்லாரும் வெயிட் லாஸ் பண்ணி ஹாப்பியாக லைஃப்பை லீட் பண்ணட்டும். நன்றி, வணக்கம்.